திராவிட மாடல் அரசாங்கம் சொல்லி திமுக எந்த அளவுக்கு ஏமாற்று பேர்வழியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பதிவே சாட்சி. செஸ் போட்டியில உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவித்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். ஆனா கடந்த மாதம் அமெரிக்காவில் நடந்த 6வது கேரம் வேர்ல்டு கப் சாம்பியன்ஷிப்ல மூன்று போட்டியில் முதலிடத்தை பெற்று தங்கம் பரிசு வாங்கிய காசிமா, சென்னையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநருடைய மகள் காசிமாவிற்கு பெரும் பாராட்டுகளோடு நிறுத்தி கொண்டார். அதுவும் ட்விட்டர்ல ஒரு பாராட்டு. எப்படி பாராட்டு? எளிய மக்களுடைய வெற்றியில் தான் திராவிட மாடல் அரசாங்கத்தின் வெற்றி இருக்கிறதுன்னு சொல்லி திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டி இருந்தார். ஆனா அந்த மகளுக்கு, அந்த சகோதரிக்கு எந்த விதமான பரிசு தொகையும் அறிவிக்கல. ஆனா இன்றைக்கு குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவித்திருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சமத்துவம், ஜனநாயகம், அனைவருக்குமான சம உரிமைன்னு சொல்ல பேசக்கூடிய திமுக அரசாங்கம் விளையாட்டு வீரர்களை கூட ஒன்றாக பார்ப்பதில்லை அப்படிங்கிறது புரியுது. விளையாட்டினுடைய களமோ வெற்றியினுடைய நிலையோ வேணா மாறி இருக்கலாம். ஆனா விளையாட்டு வீரர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒன்னாகத்தான் இருக்கும். தனக்கு பெருமை சேர்க்கணும், தன்னுடைய நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். அப்ப அந்த எண்ணத்திற்கு தான் அரசாங்கம் வந்து பரிசு கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு நினைத்த மு.க. ஸ்டாலினால் காசிமாவுக்கு கொடுக்க முடியலன்னு சொன்னா இதுதான் இவர்களுடைய சமத்துவம் ஜனநாயகத்துடைய நிலை. இதுதான். இதைத்தான் தளபதி அவர்கள் அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமான்னு கேட்டிருந்தாங்க.